بسم الله الرحمن الرحيم.
அன்பிற்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்ல அடியார்களே, சகோதரர்களே, பெரியோர்களே, காலத்துடைய ஓட்டம் எவ்வளவு வேகமாக இருக்கின்றது என்று சொன்னால் அதனுடைய ஓட்டத்திற்கு ஏற்றாற்போல் வளர்ச்சியும் அதிகரித்துக் கொண்டேதான் செல்லுகின்றது. உலகத்துடைய வளர்ச்சி என்பது இன்றைக்கு நம்முடைய கைகளுக்கெல்லாம் எட்டாத அளவிற்கு மிக வேகமாக ஓடிக்கொண்டிருக்கின்றது. அதில் நாம் ஒவ்வொரு விஷயத்திலும் அதை பார்க்கலாம். நாம் உடுத்தும் உடை ஆரம்பித்து சாப்பிடும் உணவிலிருந்து நாம் உபயோகிக்கும் இயந்திரங்கள் வரை, வசிக்கும் ஊர்கள் முதல் ஒவ்வொன்றிலும் பலவிதமான மாற்றங்கள் ஏற்பட்டிருப்பதை நாம் பார்த்திருப்போம். உதாரணத்திற்கு ஒரு 10 வருடம் நாம் ஒரு ஊருக்கு செல்லவில்லை என்று சொன்னால், 10 வருடம் கழித்து நாம் ஒரு ஊருக்கு செல்லுகின்றோம் என்று சொன்னால் அந்த ஊருடைய மாற்றத்தை நாம் தலைகீழாக பார்த்திருப்போம். உதாரணத்திற்கு சொல்ல வேண்டும் என்று சொன்னால், ஒருவர் சென்னை சென்ட்ரலுக்கு ஒரு 15-20 வருடமாக வரவில்லை என்று சொன்னால், இப்பொழுது செல்லுகின்றார் என்று சொன்னால் அவர் பார்த்து பிரமிப்பார். வழியெல்லாம் அவருக்கு தெரியாது. எந்த பக்கம் நம்ம ஒரு 15 வருடம் முன்னால் எப்படி இருந்தது என்று அவருடைய சிந்தனையில வச்சிருப்பார். அதை இன்னைக்கு போய் பார்த்தாக்கா பல மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கும், வழி அவருக்கு தெரியாது. இப்படியாக ஒவ்வொன்றிலும் பல்வேறு விதமான மாற்றங்கள். நாம் உபயோகப்படுத்தக்கூடிய இந்த செல்போனை நீங்கள் எடுத்துக்கொண்டு சொன்னால் அதிலும் பல்வேறு விதமான மாற்றங்கள், நாம் பயன்படுத்தக்கூடிய கருவிகள், இயந்திரங்கள், ஓட்டக்கூடிய வாகனங்கள் எல்லாவற்றிலும் மாற்றங்கள் என்பது மிக அதிகமாக நடந்து கொண்டே இருக்கின்றது. இன்றைக்கு ஒரு பொருள் இருந்தால் நாளைக்கு அது போன்றுதான் இருக்கும் என்பதெல்லாம் இல்லை, அது பழையதாகிவிடும். நாளைக்கு வேறொன்று, அடுத்த நாள் வேறு, இப்படியாக மாற்றங்கள் என்பது நிகழ்ந்து கொண்டே செல்லுகின்றது. கண்ணியமிக்கவர்களே, மாறாத ஒன்று இருக்கின்றது என்று சொன்னால் அதுதான் இஸ்லாம். இஸ்லாத்தினுடைய கொள்கை, கோட்பாடுகள், அதனுடைய சட்டத்திட்டங்கள் எந்த காலத்திலும் மாறாது, யாராலும் மாற்றவும் முடியாது. எத்தனை அரசாங்கங்கள் வந்தாலும், புதிது புதிதாக சட்டங்களை இயற்றினாலும் இஸ்லாம் தன்னுடைய கொள்கை கோட்பாடுகளில், சட்டத்திட்டங்களில் சற்றும் பின்வாங்காமல் உறுதியாக நிலைத்து நிற்கும். எல்லா காலத்திலும் சட்டங்கள் மாற்றப்படலாம், ஆனால் இஸ்லாமிய கொள்கை கோட்பாடுகளில் எந்த காலத்தில் என்ன செய்ய முடியாதுங்க, மாற்றத்தை யாராலும் ஏற்படுத்த முடியாது. ஏன்? நபிக்கு கூட அந்த உரிமையை கொடுக்கவில்லை.
மாற்றத்தை காண்பதற்கு நபிக்கு கூட அல்லாஹ் அந்த உரிமையை கொடுக்கவில்லை. ஏன் என்று சொன்னால், ஏன் இப்படியாக இஸ்லாம் எல்லா காலத்திலும் அப்படியே இருக்கின்றது, மாறவில்லை, மாற்ற முடியவில்லை என்று சொன்னால், இது மனிதனால் எழுதப்பட்ட சட்ட திட்டங்கள் அல்ல, மனிதர்களால் ஒன்று கூடி இயற்றப்பட்ட சட்டங்கள் அல்ல. பிறகு யார் எழுதுவது? மனித இனத்தை, இந்த உலகத்தை படைத்து பரிபாலித்து நடத்தி கொண்டிருக்கின்றானே அந்த ரப்புல் ஆலமீன். எந்த மனிதனை படைத்த அல்லாஹ் அவன் அந்த மனிதனுக்கு எப்படியெல்லாம் சட்டங்கள் தேவைப்படுமோ அது போன்றதொரு சட்டங்களை ஏற்றிருக்கின்றான் அல்லாஹ். எனவே இந்த சட்டத்தை கொடுத்தவன் அல்லாஹ் தான். எனவேதான் அதற்கான மாற்றத்திற்கான தேவை என்பது ஏற்படவே இல்லை. மாற்றத்துக்கான தேவை என்பது எக்காலத்திலும் தேவை இருக்காது. இஸ்லாமிய கொள்கை கோட்பாடுகள் சட்டத்திட்டங்கள் எப்படி தெரியுங்களா? அது தெளிவானது, மிக தெளிவானது. அதிலே குழப்பம் என்பதே இருக்காது. மிக தெளிவாக இருக்கும் இஸ்லாமிய கொள்கை. அடுத்து நிரந்தர தன்மை கொண்டது. இன்றைக்கு ஒன்று இருக்கும், நாளைக்கு ஒன்று மாறும், நாளைக்கு ஒன்று மாறும், எப்படியெல்லாம் அல்ல. அல்லாஹ் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு என்ன சட்டத்தை சட்டமாக கொடுத்தாலும் இன்றளவிலும் அதே சட்டம்தான். 5 நேரம் தொழுகை என்று சொன்னால் 5 நேரம் தான். இது எந்த நாட்டிற்கு போனாலும் மாறாது. உலகத்தில் எந்த மூலைக்கு போனாலும் ஃபஜர் தொழுகை தான், லுஹர் தொழுகை தான், அசர் தொழுகை தான், மக்ரிப் தான், இஷா தான். இதுல கூடுதலாக யாரும் செய்ய முடியாது. 5 கடமைதான்: கலிமா, தொழுகை, நோன்பு, ஜக்காத், ஹஜ். கூடுதலாக யாரும் வேறொரு கடமையை இணைக்க முடியாது அல்லது குறைக்கவும் முடியாது. இஸ்லாம் எவ்வளவு தெளிவானது. எந்த நாட்டிற்கு போனாலும் இதே கலிமா தான். லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற ஒரே தாரக மந்திரம் தான், முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற ஒரே விஷயம்தான். மாற்றம் காண முடியாது. இப்படியாக எல்லா காலத்திலும் இஸ்லாமிய மார்க்கம் என்பது மிக தெளிவானது. இஸ்லாம் கூறக்கூடிய சட்டத்திட்டங்கள் இருக்கின்றதே, மனித சமூகத்தினுடைய நன்மை தீமைகளை ஆராய்ந்து மிக தூர நோக்கத்தோடு எல்லா காலத்திற்கும் தோதுவாக இருக்க வேண்டும். எந்த காலத்திற்கும் இது செட் ஆகலைங்க அப்படின்னு சொல்லவே முடியாது. இன்னைக்கு பார்த்தீங்க சொன்ன உதாரணத்துக்கு பாருங்க, 1400 வருஷத்துக்கு முன்னால இந்த உலகம் எப்படி இருந்தது? எப்படி இருந்தது?
அதனுடைய வளர்ச்சி எப்படி இருந்தது, முன்னேற்றங்கள் எப்படி இருந்தது, விஞ்ஞான ரீதியாக எடுத்தாலும் அரசியல் ரீதியாக எடுத்தாலும் எல்லா ரீதியாக நீங்கள் எடுத்து பாருங்கள், அப்பொழுது எந்த வளர்ச்சி கண்டிருக்கும்? அப்பொழுதும் அதே சட்டம் தான். இன்றைக்கு எவ்வளவு வளர்ச்சி அடைந்திருக்கின்றது, நாடு எவ்வளவு வளர்ச்சி அடைந்திருக்கின்றது, விஞ்ஞானம் எவ்வளவு வளர்ச்சி அடைந்திருக்கின்றது, இப்படியாக பல்வேறு மருத்துவத்துறை எவ்வளவு வளர்ச்சி அடைந்திருக்கின்றது, எல்லா வளர்ச்சியும் அடைந்திருக்க இந்த காலத்திலும் அக்காலத்திலே கூறப்பட்ட அதே சட்டங்கள் தான் என்றைக்கும். அப்ப பாருங்க, உலகத்தினுடைய மாற்றங்கள் எவ்வளவுதான் பிரமிப்பாக இருந்தாலும் சட்டத்திட்டங்களை எல்லாம் எந்த அளவிலும் அதே தான் வைத்திருக்கின்றார் என்று சொன்னால், இங்குதான் நாம் யோசிக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். இது மனிதர்களால் இயற்றப்பட்டிருந்தால், மனிதர்களால் எழுதப்பட்டிருந்தால் இந்த சட்டத்திட்டங்கள் நிச்சயமாக மாற்றப்பட்டிருக்கும். ஆனால் இது அல்லாஹ்வால் எழுதப்பட்ட சட்டம் என்பதால் இறுதி நாள் வரைக்கும் இதுதான் சட்டமாக இருக்கின்றது. எனவே தூர நோக்கு சிந்தனையோடு பாருங்க, நீங்க ஒவ்வொரு விஷயத்தையும் தனித்தனியாக எடுத்து பாருங்க. இஸ்லாம் எதையெல்லாம் தடை செய்திருக்கின்றதோ அது எல்லா காலத்திலும் தடைதான். கொஞ்சம் அப்படியே நீங்க லிஸ்ட் போட்டு பாருங்க, இஸ்லாம் எதையெல்லாம் தடை செய்திருக்கின்றது லிஸ்ட் போட்டு பார்த்தீங்கன்னு சொன்னா, மது, விபச்சாரம், சூதாட்டம், வட்டி, கொலை, கொள்ளை, மோசடி, ஏமாற்றுவது, பொய் சொல்லுவது, இப்படியாக எதுவெல்லாம் தீமையாக இருக்குமோ அது இஸ்லாம் அன்றைக்கே தடை செய்து விட்டது. இது என்னைக்கும் இறுதி நாள் வரைக்கும் இதுதான். பாருங்க, எவ்வளவு தூர நோக்கு சிந்தனை. அல்லாஹ் எவ்வளவு தூர நோக்கத்தோடு மனிதனை படைத்த அல்லாஹ்விற்கு தெரியும் கடைசி காலத்தில் எப்படி தேவைப்படும் என்பதற்காக அல்லாஹ் அன்றைக்கு எழுதிவிட்டான் சட்டத்திட்டங்களை. இன்றைக்கு பார்ப்போம், மதுவை கொண்டு மட்டும் எத்தனை விதமான பிரச்சனைகள், மதுவை கொண்டு எவ்வளவு பிரச்சனை, அதே போன்று விபச்சாரத்தை கொண்டு சூதாட்டம். குர்ஆனில் என்ன சொல்லுகின்றான்? நபியே உங்களிடத்திலே கேட்கின்றார்கள், எஸ் அலூனக அனில் ஹம்ரி வல் மைசிர், மதுவை பற்றியும் சூதாட்டத்தை பற்றியும் கேட்கின்றார்கள். நபியே நீங்கள் சொல்லுங்கள், இஸ்முன் கபீர், அவைகள் இருக்கின்றதே, எஸ் அலூனக அனில் ஹம்ரி வல் மைசிர், அல்லாஹ் சொல்லுகிறான், இவைகளை பற்றி உங்களுக்கு கேட்கின்றார்கள், இவை இரண்டும் மிகப்பெரிய பாவம் என்பதாக நபியை நீங்கள் சொல்லுங்கள். இஸ்முஹுமா கபீருன், இந்த இரண்டு பாவங்களும் மிகப்பெரிய பாவம்.
எவ்வளவு தெளிவான விஷயங்கள், சட்டத்திட்டங்கள் பாருங்கள். இன்றைக்கு சூதாட்டத்தினால் மட்டும் எவ்வளவு பெரிய நஷ்டத்தை ஒவ்வொரு மனிதர்களும் சந்தித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இன்றைக்கு நவீனமயமாக்கப்பட்டுவிட்டது சூதாட்டங்கள். ஒரு காலத்திலே ஒரு விதமாக சூதாட்டிக் கொண்டிருந்தார்கள். இன்றைக்கு தங்களுடைய கைகளால் வைத்திருக்கக்கூடிய இந்த செல்போனை கொண்டு சூதாட்டம் அரங்கேறி வருகின்றது. அதற்கு எத்தனை விளம்பரங்கள், எவ்வளவு ஏமாற்றங்கள், எந்த அளவிற்கு ஆம் ஒவ்வொரு மனிதரையும் நம்ப வைக்கின்றார்கள். நீங்கள் இந்த விளையாட்டை விளையாடினால் உங்களுக்கு கேரண்டியா என்ன செய்யுங்க, பணம் என்பது உறுதி. நீங்கள் வேலைக்கு கூட போக தேவையில்லை, இந்த விளையாட்டை மட்டும் விளையாடி கொண்டிருந்தால், சூதாட்டத்தை விளையாடி கொண்டிருந்தால் உங்களுக்கு பணம் கொட்டோ கொட்டு என்று கொட்டிக்கொண்டே இருக்கும் என்று அப்பட்டமாக ஏமாற்றுகின்றார்களே, இதுதான் சூதாட்டம். அதுக்கு பின்னாடி என்ன செய்வாங்க, அந்த விளம்பரத்துக்கு பின்னாடி ரொம்ப வேகமா சொல்லுவாங்க, இது உங்களுக்கு பண இழப்பு, நீங்க என்ன செய்யுங்க, ஏமாறக்கூடிய வாய்ப்பு இருக்கு, என்ன செய்யுங்க, உங்களுடைய பணத்தை இழக்க வேண்டி இருக்கும், அப்படி பின்னாடி சொல்லுவாங்க. ஆனால் இஸ்லாம் இப்படி அல்ல, மிக தெளிவாக சொல்லிவிட்டது. சூதாட்டம் அது மிகப்பெரிய பாவம், மது அது மிகப்பெரிய பாவம், மிகப்பெரிய குற்றம், கொலை கொள்ளை, இப்படியாக எதுவாக இருந்தாலும் தெளிவாக இஸ்லாம் என்ன செய்து விட்டது, தீர்க்கமான முடிவை எடுத்து விட்டது. ஆண் பெண் ஒழுக்கத்திற்கு இஸ்லாம் கூறக்கூடிய சட்டங்கள் இருக்கின்றது மிக அலாதியானது. இன்றைக்கு யாருமே சொல்ல முடியாது. ஒரு ஆண் எப்படி இருக்க வேண்டும், அவனுடைய ஒழுக்கங்கள் எப்படி இருக்க வேண்டும், அவனுடைய ஆடை எப்படி இருக்க வேண்டும், ஆணுடைய பார்வை எப்படி இருக்க வேண்டும், அவனுடைய நடை உடை பாவனை தோரணை எப்படி இருக்க வேண்டும் என்பதை குர்ஆன் சொல்லுகின்றது. ஒரு பெண் எப்படி இருக்க வேண்டும், எப்படி ஆணுக்கு அல்லாஹ் சட்டத்தை வகுத்தானோ அதே போன்று பெண்ணுக்கும் அல்லாஹ் சட்டத்தை வகுக்கின்றான். ஒரு பெண் எப்படி இருக்க வேண்டும், அவள் எப்படி ஆடை அணிய வேண்டும் என்பதை குர்ஆன் சொல்லுகின்றது. பார்வை எப்படி இருக்க வேண்டும், யாரிடத்திலே பேச வேண்டும், யாரிடத்திலே உரையாட வேண்டும், இந்த ஒழுக்க மாண்புகளை நெறிமுறைகளை குர்ஆன் சொல்லிக் கொடுக்கின்றது. இதையெல்லாம் பின்பற்றாததனுடைய விளைவுதான் இன்னைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னா பாலியல் குற்றங்கள் மிக அதிகமாகிக் கொண்டே இருக்கின்றது. கட்டுப்படுத்த முடியவில்லை. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான பாலியல் குற்றங்கள், சீண்டல்கள், சுதந்திரமாக பெண்கள் நடமாட முடியவில்லை. காரணம் என்ன? இஸ்லாம் சொல்லக்கூடிய இந்த ஒழுக்க நெறிமுறைகள் இல்லாததின் காரணமாக இன்றைக்கு பல்வேறு விதமான தொல்லைகளுக்கும் ஆளாகிக் கொண்டிருக்கின்றார்கள் என்று சொன்னால், கண்ணியமிக்கவர்களே, இஸ்லாம் எவ்வளவு தூர நோக்க சிந்தனையோடு இந்த ஒழுக்க மாண்புகளை நெறிமுறைகளை இஸ்லாம் நடைமுறைப்படுத்தி இருக்கின்றது என்பதை நாம் பார்க்க வேண்டும். இந்த சட்ட திட்டங்கள் இருக்கின்றதே யாராலும் மாற்ற முடியாது.
யாராலும் மாற்ற முடியாது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஏகத்துவ அழைப்பை மக்களிடத்தில் கொடுக்கின்றார்கள். அல்லாஹ் ஏற்றுக்கொள்ளுங்கள், இன்ன பிற மனிதனுடைய ஒழுக்க நெறிமுறைகளை சொல்லிக் கொடுக்கின்றார்கள். நீங்கள் செய்வதெல்லாம் இவைகளெல்லாம் தவறானவைகள், நேரான ஒழுக்கத்திற்கு வாருங்கள், நன்மையான விஷயத்தை நீங்கள் எடுத்து செய்யுங்கள் என்று நன்மையின் பக்கம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நேர்வழியின் பக்கம் மக்களை அழைக்கின்றார்கள். அந்த நேரத்துல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்திப்பதற்கு ஒரு கூட்டம் வருகின்றது. எதுக்கு தெரியுங்களா? நபி அவர்களை உட்கார வைத்து, நபி அவர்களே, நீங்க இன்னைக்கு நீங்க சொல்லுகிற இந்த கொள்கைகள், அல்லாஹ் ஒருவனை தான் வணங்க வேண்டும், வேறு எதனையும் வணங்கக்கூடாது, உங்களை அல்லாஹ்வுடைய தூதர் என்று ஏற்றுக்கொள்ள வேண்டும், இப்படியாக நீங்கள் சொல்லக்கூடிய அனைத்து விஷயங்களும் எங்களுடைய கொள்கை கோட்பாடுக்கு மாற்றமா இருக்கு. எனவே நீங்க என்ன செய்யுங்க, உங்களுக்கு என்னதான் வேணும், உங்களுக்கு என்ன வேணும் சொல்லுங்க, நாங்க அதை எல்லாத்தையுமே செய்து கொடுக்கின்றோம். யாரு கேட்கிறாங்க? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை உட்கார வச்சு, நீங்க செய்யக்கூடிய இந்த விஷயத்தை எல்லாம் விட்டுடுங்க, ஆசை வார்த்தைகள், உங்களுக்கு என்ன வேண்டும், பெண் வேண்டுமா கை காட்டுங்கள், நாங்கள் ஏற்பாடு செய்வோம். பொன் பொருள் வேண்டுமா, எவ்வளவு வேண்டும் உங்களுக்கு, நாங்கள் கொடுக்கின்றோம். ஆட்சி அதிகாரம் வேண்டுமா, உங்களுக்கு கொடுக்கின்றோம். நிலங்கள் வேண்டுமா, நீங்கள் காட்டக்கூடிய அந்த நிலங்களை எல்லாம் கொடுக்கின்றோம். எதை கேட்டாலும் நாங்கள் உங்களுக்கு கொடுக்கின்றோம். நீங்கள் என்ன செய்யுங்க, நீங்கள் கொண்டிருக்கக்கூடிய இந்த கொள்கையை, பரப்பக்கூடிய இந்த கொள்கையை என்ன செய்யுங்க, கொஞ்சம் விட்டுருங்க அப்படின்னு கேட்கிறாங்க இல்லையா? அப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னாங்க தெரியுங்களா? சொன்னாங்க, அவர்களுக்கு பதில் தரும் விதமாக சொன்னார்கள், நீங்க எனக்கு என்னென்னதோ ஆசை வார்த்தைகளை காட்டுகின்றீர்கள். சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நச்சென்ற ஒரு வார்த்தை சொன்னார்கள், அதற்கு யாருமே பதில் சொல்ல முடியாது. நீங்கள் ஒருவேளை உங்களால் முடிந்தால் என்னுடைய ஒரு கையில் சூரியனை மற்றொரு கையில் சந்திரனும் கொண்டு வந்து கொடுத்தாலும் நான் கொண்டிருக்கக்கூடிய இந்த கொள்கை கோட்பாட்டில் உறுதியாகத்தான் இருப்பேன் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நீங்கள் என் கையை ஒரு கையில சந்திரனையும் இன்னொரு கையில சூரியனையும் கொண்டு வந்து கொடுத்தாலும் அது உங்களால் முடியாது. அப்படி கொண்டு வந்து கொடுத்தாலும் கூட நான் கொண்ட கொள்கையிலே மாற மாட்டேன், உறுதியாக நிற்பேன் என்ற கொள்கை உறுதியுடன் இருந்தார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
அன்பானவர்களே, அல்லாஹ்வின் நல்ல அடியார்களே, சகோதரர்களே, அந்த கொள்கை உறுதிப்பாடு என்றைக்கு நமக்கு தேவை சகோதரர். கொள்கை உறுதிப்பாடு நமக்கு தேவை. அது இருந்தால் மட்டும்தான் நாம் வெற்றி பெற முடியும், நாம் உறுதியானவர்களாக மாற முடியும், நாம் இந்த உலகத்திலே ஜொலிக்க முடியும். இது கொள்கை உறுதிப்பாடு இல்லாமல் நாம் நினைத்த வெற்றிகளை நிச்சயமாக அடைய முடியாது.